நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் ஒரு அருமையான சினை மாடோட விற்பனை பதிவு பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம வந்து தினசரி கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து வெவ்வேறு பதிவுலேருந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. video பிடிச்சிருந்தா ஒரு லைக் கூட பண்ணிடுங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நாம் பார்க்கக்கூடிய மாடு வந்து தலையீத்து சினை மாடுங்க. நல்ல ஒரு அருமையான jersey டைப் மாடு. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா நான்கு பல் போட்டிருக்கு. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நாள் பக்கமாகவே டைம் இருக்குது. மாட்டில் சுழி தவறோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத தெளிவான மாடு. நான்கு பல் மாடு வாங்கிட்டாலும் அதிகப்படியான ஈத்து வச்சு கறந்தக்கூடிய மாடுன்னு சொல்லாங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் வந்து மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டத்தில் காரியாப்பட்டிங்கிற கிராமத்தில் விற்பனைக்காக இருக்குது. விற்பனை விலை வந்து ஐம்பத்தி மூணாயிரம் வந்து மாட்டுக்கார் தரப்புன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாது, நிச்சயமாக அனுசரித்து கொடுக்கலாங்கிறது கூட மாட்டுக்கார் தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி கூட மாட்டுக்கார் தரப்புலேருந்து பண்ணி கொடுக்குறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.